அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். தென்கொரியாவின் பிரதமர் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை ரத்து செய்த உச்சநீதிமன்றம். தென்கொரிய பிரதமர் ஹண்டக் ஷூ நாடாளுமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை அந்த நாட்டு அரசியல் சாசன நீதிமன்றம் திங்கட்கிழமை ரத்து செய்துள்ளது. இது தொடர்பாக நடைபெற்று வந்த விசாரணையில் பதவி நீக்கத்தை எதிர்த்து 7 நீதிபதிகளும் ஆதரித்து ஒரு நீதிபதியும் வாக்களித்தனர். இதனைத் தொடர்ந்து ஏற்கனவே பதவி நீக்கம் செய்யப்பட்ட அதிபர் ஜூன் ஷுக் யோலுக்கு பதிலாக நாட்டின் இடைக்கால அதிபராக ஹண்டக் ஷூ மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். தென்கொரியாவில் சட்டவிரோதமாக அவசர நிலையை அறிவித்ததாக ஜூன் சுக் யோலை நாடாளுமன்றம் பதவி நீக்கம் செய்தது. அவருக்கு பதிலாக பிரதமர் டங் ஷூ இடைக்கால அதிபராக நியமிக்கப்பட்டார். ஆனால் அவருக்கு எதிராகவும் நாடாளுமன்றம் பதவி நீக்க தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தது. தற்போது ஹண்டக் ஷூ பதவி நீக்கம் செய்யப்பட்டதை அரசியல் சாசன நீதிமன்றம் ரத்து செய்தாலும் அதிபர் ஜூன் சுக் யோலின் பதவி நீக்கத்தை ரத்து செய்வதா அல்லது அவரை பதவியிலிருந்து நிரந்தரமாக அகற்றுவதா என்பது குறித்து நீதிமன்றம் இன்னமும் தீர்ப்பு வழங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வெனிசுலாவிடம் இருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு 25% வரி விதிப்பை ட்ரம்ப் அறிவித்த சூழ்நிலையில் ட்ரம்புக்கு எதிராக சீனா மற்றும் பல நாடுகள் இதற்கு கண்டனம் வெளியிட்டுள்ளார்கள். இந்த அறிவிப்பின் காரணமாக இந்தியா, சிங்கப்பூர், வியட்நாம் ஆகிய நாடுகள் பாதிக்கப்படலாம் என செய்திகள் வெளியாகியுள்ளது. வெனிசுலாவிடம் இருந்து எண்ணெய் மற்றும் எரிவாயு வாங்கும் நாடுகளுக்கு 25% வரை வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற நாளில் இருந்து ட்ரம்ப் கடுமையான வர்த்தக நடைமுறைகளை மேற்கொண்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற நாள் முதல் கடுமையான வர்த்தக நடைமுறைகளை ட்ரம்ப் மேற்கொண்டு வருகின்றார். பல்வேறுபட்ட நாடுகளுக்கு எதிராக இவர் வரி விதிப்பு கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதால் உலகின் பல நாடுகள் அமெரிக்காவுடன் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. உலகளவில் பங்குச் சந்தையிலும் நிச்சயமற்ற தன்மை ஏற்பட்டுள்ளதுடன் பங்கு வர்த்தகமும் மிகப்பெரிய அளவில் சரிவை சந்தித்துள்ளது. இந்நிலையில் புதிய உலகளாவிய வர்த்தக நிச்சயமற்ற தன்மையை ஏற்படுத்தும் வகையில் மீண்டும் ஒரு அறிவிப்பை ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில், வெனிசுலா நாடு அமெரிக்காவுக்கு விரோதமாக செயல்பட்டு வருகின்றது. எனவே வெனிசுலாவிடம் இருந்து எண்ணெய் மற்றும் எரிவாயு வாங்கும் நாடுகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் அனைத்து பொருட்களுக்கும் 25% வரை வரி செலுத்த வேண்டியிருக்கும். இந்த வரி விதிப்பு முறை ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும் என்று குறிப்பிட்டுள்ளார். வெனிசுலா கச்சா எண்ணெய் மீதான கட்டுப்பாடுகள் உலகளாவிய எண்ணெய் விநியோகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. இதன் தொடர்ச்சியாக எண்ணெய் விலையும் மிகப்பெரிய அளவில் உயரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதிபர் ட்ரம்பின் புதிய உத்தரவு காரணமாக China, Spain, India, Russia, Singapore மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகள் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
கடந்த 2023ஆம் ஆண்டில் வெனிசுலா ஏற்றுமதி செய்த ஒட்டுமொத்த எண்ணெயில் சீனா 68% அளவுக்கு எண்ணெய் வாங்கியுள்ளது. அமெரிக்க எரிசக்தி துறையின் ஆய்வில் இது தெரிய வந்துள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை டிசம்பர் 2023 மற்றும் ஜனவரி 2024 வெனிசுலாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் அதிகமாக வாங்கும் நாடாக மாறியுள்ளது. 2024 ஜனவரி மாதத்தில் ஒரு நாளைக்கு 1,91,000 பீப்பாய்கள் எண்ணெய் இறக்குமதி செய்தது. பிப்ரவரியில் இது 2,54,000 பீப்பாய்களாக உயர்ந்தது. வெனிசுலாவின் மொத்த எண்ணெய் ஏற்றுமதியில் கிட்டத்தட்ட பாதியை ஒரு நாளைக்கு 5,57,000 பீப்பாய்களை இந்தியா இறக்குமதி செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெனிசுலாவுக்கு எதிராக ட்ரம்ப் விதித்துள்ள வரி விதிப்பு சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகளை அதிகளவில் பாதிக்கலாம் என்று எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் வெனிசுலாவுக்கு எதிரான ட்ரம்பின் அறிவிப்புக்கு முற்றாக கண்டனம் வெளியிட்டுள்ள சீனா, ட்ரம்பின் நடவடிக்கைகளால் தாம் வெனிசுலாவுடனான வர்த்தகத்தை நிறுத்தப்போவதில்லை என நேரடியாக தெரிவித்துள்ளார்கள். கனேடிய தேர்தலில் இந்தியா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளின் தலையீடு உளவுத்துறை வெளியிட்டுள்ள எச்சரிக்கை. கனடாவில் இன்னும் சில நாட்களில் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் இந்தியாவும் சீனாவும் ரஷ்யாவும் தலையிட முயற்சிக்கும் என்று அந்த நாட்டின் உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடும் எதிர்ப்பு காரணமாக ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகியதை அடுத்து கடந்த 9ஆம் தேதி ஆளும் லிபரல் கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருளாதார நிபுணர் மார்க் கார்னி பிரதமராக பதவியேற்றார். தொடர்ச்சியாக கனேடிய பாராளுமன்றத்தை முன்கூட்டி கலைத்த பிரதமர் ஏப்ரல் 28ஆம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறும் என்றும் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தல் குறித்து அந்நாட்டு உளவுத்துறை துணை இயக்குநர் வனேஷா லாயிட் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் இந்தியா மற்றும் சீனா குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் கூறியதாவது, கனடாவின் தேர்தல் நடைமுறைகளில் தலையிட சீனா செயற்கை நுண்ணறிவு கருவிகளை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. கனடாவில் உள்ள இன, கலாச்சாரம் மற்றும் மத சமூகங்களை குறிவைத்து அவர்களுக்கு ஆதரவான கதைகளை சமூக ஊடகங்கள் மூலம் சீனா பரப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்திய அரசு தனது அரசியல் செல்வாக்கை மேலும் வலுப்படுத்த கனடாவின் ஜனநாயக செயல்முறைகளில் தலையிடுவதற்கான நோக்கத்தையும் திறனையும் கொண்டுள்ளதையும் நாம் கண்டறிந்துள்ளதாக உளவு பிரிவு தெரிவித்துள்ளது. அதேபோல ரஷ்யாவும் பாகிஸ்தானும் கூட கனடிய தேர்தலில் தலையிடும் வாய்ப்புள்ளது. கடந்த தேர்தலிலும் இந்தியா, சீனா தலையிட முயற்சித்தது. ஆனால் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. ஆனாலும் கனடாவின் ஜனநாயக நடைமுறைக்கு இது பெரிய அச்சுறுத்தலாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலிஸ்தான் ஆதரவாளர் ஹர்தீப் சிங் நிஜாரின் கொலை வழக்கில் இந்திய அரசுக்கு தொடர்புள்ளதாக 2023 அப்போதைய கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்டினார். இதன் பின்னர் கனடா இந்தியா உறவில் மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டது. கனடாவின் தற்போதைய குற்றச்சாட்டுகளுக்கு இந்தியா இன்னமும் விளக்கமளிக்காத சூழ்நிலையில் கனேடிய உளவு பிரிவின் தகவல்கள் உலகளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துவது தொடர்பாக சவுதி அரேபியாவின் ரியாத்தில் இரண்டாவது தடவையாக நேற்று அமெரிக்க ரஷ்ய ராயதந்திரிகள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ள சூழ்நிலையில் ஒரு நாள் முன்னதாக உக்ரைன் பிரதிநிதிகளிடம் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தது. இந்த சூழ்நிலையில் மின்சக்தி மற்றும் உட்கட்டமைப்புகள் மீதான தாக்குதலை முழுமையாக நிறுத்த அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ரயில்வே மற்றும் துறைமுகங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இரு நாடுகளும் தற்போது மின்சக்தி உள்ளிட்ட உட்கட்டுமானங்களை குறிவைத்து ஒன்றையொன்று தாக்கி வரும் சூழ்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் தற்போதைக்கு சாத்தியமற்ற ஒன்றாகவே இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதேபோல கருங்கடலின் ஊடாக ரஷ்யா உக்ரைன் இரண்டு நாடுகளும் தானிய ஏற்றுமதியை மீண்டும் மேற்கொள்வதற்கு இந்த சந்திப்பில் ஒத்துக்கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டாலும் அமெரிக்கா வெளியிட்டுள்ள அறிவிப்பை ரஷ்யாவின் உடைய வெளிவிவகாரத்துறையோ புடின் அலுவலகமோ இன்னமும் உறுதிப்படுத்தவில்லை. எலன் மஸ்கின் டெஸ்லா விற்பனை ஐரோப்பாவில் 50% சரிவை சந்தித்து வரலாறு காணாத பின்னடைவை எலன் மஸ்க் எட்டியுள்ளார். முன்னணி மின்சார கார் நிறுவனமான டெஸ்லா 2025 ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. உலக வர்த்தக அமையம் வெளியிட்டுள்ள தகவலின்படி 19,046 புதிய டெஸ்லா வாகனங்கள் மட்டுமே பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது கடந்த ஆண்டை விட 49% குறைவாக உள்ளது. மின்சார கார்கள் மீது மொத்தம் 28.4% அதிகரித்துள்ள விற்பனை டெஸ்லாவுக்கு மட்டும் எதிர்மறையாக அமைந்துள்ளது. ஐரோப்பிய சந்தையில் சீன மற்றும் ஐரோப்பிய நிறுவனங்கள் புதிய மாடல்களை அதிகரித்துள்ளன. மேலும் எலான் மஸ்கின் அரசியல் கருத்துக்கள் மற்றும் பழைய மாடல்கள் விற்பனை குறைவதற்கான காரணங்களாக கருதப்படுகின்றது. ஜெர்மனியின் வலதுசாரி கட்சிக்கு மஸ்க் ஆதரவளித்ததால் நுகர்வோருடைய எதிர்ப்பு உருவாகியுள்ளது. ஜெர்மனியிலும் டெஸ்லா விற்பனை 76% குறைந்துள்ளது. கூடுதலாக சில டெஸ்லா வாகனங்கள் தீ வைத்து அழிக்கப்படுவதும் அமெரிக்காவில் டெஸ்லா ஷோரூம்களில் தாக்குதலை சந்திப்பதும் டெஸ்லா நிறுவனம் மீது உலகளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள எதிர்ப்பை சுட்டிக்காட்டுகின்றது. மொத்தமாக டெஸ்லாவின் சந்தை பங்கு 1.1% சரிந்துள்ளது. புதிய மாற்றங்கள் இல்லாத பழைய மாடல்கள், மின்சார கார்களின் நம்பகத்தன்மை குறித்த கேள்விகள் மற்றும் எலன் மஸ்க் ட்ரம்புடன் இணைந்து எடுக்கும் அரசியல் முடிவுகள் என்பன டெஸ்லா விற்பனையை பெருமளவில் பாதித்திருப்பதாக சர்வதேச ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். உக்ரைனின் துல்லிய தாக்குதலில் 4 ரஷ்ய ஹெலிகாப்டர்கள் சுக்குநூறாக சிதைந்து உடைந்து வீழ்ந்திருப்பதாக தற்போது புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவின் பெல்கிரேட் பிராந்தியத்தில் உக்ரைன் நடத்திய துல்லியமான தாக்குதலில் 4 ரஷ்ய ஹெலிகாப்டர்கள் அழிக்கப்பட்டுள்ளன. உக்ரைன் எல்லைக்கு அருகிலுள்ள இந்த முக்கிய தளவாட மையத்தில் நடந்த தாக்குதல் ரஷ்யாவுக்கு பேரிழப்பை ஏற்படுத்தியுள்ளது. எக்ஸ் சமூக ஊடகத்தில் பரவி வரும் இந்த வீடியோவில் வெப்ப அல்லது அகச்சிவப்பு கேமரா மூலம் எடுக்கப்பட்ட காட்சிகள் தெளிவாக காண்பிக்கப்படுகின்றன. இதில் ரஷ்ய தேசிய கொடியுடன் கூடிய 2 ஹெலிகாப்டர்கள் தாக்குதலுக்கு இலக்கானது தெரிய வந்தது.
ஹைமாஸ் ஏவுகணை மூலம் இந்த தாக்குதலை உக்ரைன் நடத்தியதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் சுமார் $16 மில்லியன் மதிப்புள்ள 2 K-52 தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் மற்றும் 2 MiG-8 போக்குவரத்து ஹெலிகாப்டர்கள் முற்றாக அளிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 2024 முதல் உக்ரைன் ரஷ்யாவின் குருக்ஸ் பிராந்தியத்தில் ஊடுருவியதைத் தொடர்ந்து பெல்கிரேட் பிராந்தியத்தில் உக்ரைன் நடத்திய மிகப்பெரிய வெற்றிகர தாக்குதலாக இந்த தாக்குதல் கருதப்படுகின்றது. ஏமனின் பல்வேறுபட்ட பகுதிகளை குறிவைத்து அமெரிக்க போர் விமானங்கள் மிகப்பெரிய அளவில் தாக்குதலை நடத்தி வரும் சூழ்நிலையில் அமெரிக்க விமான தாக்குதலில் 3 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 18 பேர் வரை காயமடைந்திருப்பதாகவும் ஏமன் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கவுதிகளின் உட்கட்டுமானங்கள், ஏவுகணை மையங்களை இலக்கு வைத்து தாம் தாக்குதல் நடத்துவதாக பென்டகன் அறிவித்தாலும் அதில் கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் சிவிலியன்கள் என்றும் அதிகளவான பொதுமக்களின் உட்கட்டுமானங்களே அமெரிக்க விமானப்படையால் அழிக்கப்பட்டிருப்பதாகவும் கவுதி ஊடகங்கள் வீடியோ ஆதாரங்களுடன் செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். அமெரிக்காவினுடைய விமான தாக்குதல் ஏமனின் பல்வேறுபட்ட நகரங்களில் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தாலும் கூட இஸ்ரேலின் முக்கிய இலக்குகள் மீது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் கவுதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். இஸ்ரேலின் பென்குரியன் விமான நிலையம் மற்றும் டெல் அவிவில் அமைந்துள்ள ஏனைய இலக்குகள் மீது கவுதிகள் நடத்திய தாக்குதலால் இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டு மிகப்பெரிய பதற்றமான நிலை ஏற்பட்டது. கவுதிகளின் திடீர் தாக்குதலாக பல்வேறுபட்ட பகுதிகளில் பணியகங்கள் மற்றும் தங்குமிடங்களில் இருந்த இஸ்ரேலியர்கள் அவசரமாக பாதுகாப்பான பங்கர்களை நோக்கி ஓடியதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருந்தபோதிலும் இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு சாதனங்களால் அந்த ஏவுகணைகளை தாம் இடைமறித்து அளித்திருப்பதாக IDF இராணுவம் அறிவித்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.